தமது அடிச்சுவட்டை பின்பற்றும்படியாக தம்முடைய பாதைகளை நமக்கு வைத்து சென்ற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சுய கட்டுப்பாடு அல்லது இச்சை அடக்கம் என்கிற தலைப்பில் உங்களோடு இந்த நேரத்தை பயன்படுத்தும்படியாக நான் விரும்புகிறேன். இமயமலையிலே ஒரு குழுவினர் மேலே ஏறுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். உச்சி போய் தொடுவதற்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கிறது என்று ஹெலிகாப்டர்ல இருந்து அதை ஒளிபரப்பி கொண்டிருந்தார்கள், நேரலை, லைவ் டெலிகாஸ்ட். நானும் என்னுடைய நண்பர்களும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்பதாக மஸ்கட்ல இருந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஹெலிகாப்டர்லேருந்து காட்டும் பொழுது அதனுடைய உச்சியும் தெரிகிறது, கீழே இருந்து ஏறக்கூடியவர்களும் அதை காண்பிக்கிறார்கள். அப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். என்னுடைய நண்பர், அரபி நண்பர் ஒருவர் அப்பொழுது வீட்டுக்கு வந்தார். என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி இமாலயா ஏறுறாங்க, உச்சிக்கு போக போகிறாங்க அப்படின்னு. அதை சொன்ன உடனே அவர் என்கிட்ட கேட்டார், ஊப்பர்த்த குச்சினே ஏன் கியோ ஜாத்தே அப்படின்னாரு. மேலே உண்மை இல்லையே, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். அது அவருடைய பார்வையில மாத்திரம் இல்லை, நம்முடைய பார்வையிலையும் அந்த நேரத்தில் நாங்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஸ்தம்பித்து போனோம். ஆமா இல்லை, மேலே என்ன இருக்கு, என்னத்துக்கு இங்கேருந்து கஷ்டப்பட்டு மேலே அவ்வளோ ஏறணும், என்னத்தை போய் பார்க்க போறாங்க, ஒன்றும் இல்லை, மேலே ஏறிட்டோம். அவங்களுக்கு அச்சீவ்மெண்ட் என்னன்னா மேலே ஏறிட்டோம் அப்படின்னு. அது ஒரு புதிய கோணத்தில் அந்த நண்பர் அதை சொல்லும் பொழுது எல்லாரும் எங்களுக்கு அது சொன்னது கரெக்டு தான், மேலே ஒன்றுமே இல்லையே, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்வின் கேள்வியும் அப்படித்தான் இருக்கு. எதை நினைத்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எங்க போயிட்டு இருக்கிறோம், ஏதாவது எல்லை நமக்கு இருக்கா, எதையாவது நம்ம வந்து அந்த டார்கெட்டை வைத்து நம்ம போய் கொண்டிருக்கிறோமா, அதான் நம்ம கவனிக்க வேண்டியது. நம்ம வாழ்க்கையில வாழ்றோம், காலையில எழுந்திருக்கிறோம், வேலைக்கு போறோம், வீட்டுக்கு வர்றோம், திரும்ப காலையில வேலைக்கு போறோம், வீட்டுக்கு வர்றோம், மாசமான சம்பளம் வருது, அப்புறம் சம்பளத்தை கொஞ்சம் சேவ் பண்றோம், கொஞ்சம் செலவு பண்றோம், திரும்பவும் வேலைக்கு போறோம்.
கொஞ்சம் அப்படி பின்னாடி திரும்பி பார்த்தா, what have you achieved, எதை சாதித்திருக்கிறோம்? சம்பாதிச்சோம் ரைட்டு, கொஞ்சம் அக்கௌண்ட்ல சேமித்து வைத்தோம் ரைட்டு, ஏதாவது சொல்லிக்கிற மாதிரி ஏதாவது சாதிச்சிருக்கிறோமா? ஏதாவது ஒரு உங்களால் டிக் பண்ண முடிஞ்சதா? நாள் பயன்படுத்தப்பட்டது, ஓடினோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம், பட் what is achieved? ஏதாவது சொல்ல முடியுமா? ஆமாம், நான் வந்து இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறேன், வீடு கட்டியிருக்கிறேன், ஒரு பைக் வாங்கியிருக்கிறேன், நாலு பேரை படிக்க வச்சிருக்கிறேன், நாலு பேருக்கு நான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கிறேன். எதை சொல்ல முடியும்? வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். அப்புறம் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் லைஃப்ல இருக்கிறா, கோல் இருக்குதா? இமயமலையில் கஷ்டப்பட்டு மேலே ஏறினா மேலே ஒன்றுமே இல்லை, ஏறிட்டோம். சரி, ஏறி என்ன பண்ணீங்க? சம்பாதிச்சு என்ன பண்ணோம்? What is the கோல்? நம்முடைய லைஃப்ல அதை கவனிக்கணும். கிறிஸ்தவர்களுக்கு பரலோகம் என்பது நம்முடைய எல்கை. அல்டிமேட்டா நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போய் சேரணும். எங்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னு சொன்னா then we will lose our path. நம்முடைய பாதையை இழந்து போவோம். எங்க போக போறோம்? மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு அந்த கேள்விகளை கேட்டால் அவங்களுக்கு உடனே வேர்த்துரும். எங்க போறோம்? எதை அச்சீவ் பண்ணியிருக்கிறோம்? நம்ம போன பாதை கரெக்டு தானா? வந்து கொண்டிருந்த பாதை கரெக்டு தானா? இந்த செவருக்கு அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. இந்த செவருக்கு அப்புறம் என்னமோ இருக்குன்னு நமக்கு தெரியும். உள்ளுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ளார போனா தெரியும், அந்த பக்கம் டிவி இருக்குது அல்லது ஒரு சோஃபா இருக்கு, ஏதாவது தெரியும். ஆனா இப்போதைக்கு நமக்கு தெரிகிறது செவருக்கு அந்த பக்கம் ஏதோ இருக்கு. மரணத்திற்கு அப்புறம் நாம போகக்கூடிய இடம் என்ன அப்படிங்கிறது இரண்டு இடத்தையும் தே வேதம் தெளிவாக சொல்கிறது. முடிவு பரலோகமா, முடிவு நரகமா, பாதாளத்துக்கு போறோமா, பரதீசுக்கு போறோமா? இந்த பாதையை உணர்ந்து நாம் செயல்படும் பொழுது அல்டிமேட்டாக நம்முடைய கோல் என்ன செய்ய வேண்டும் என்பது நமக்கு பிடி கிடைத்து விடுகிறது. உலகத்தாருக்காக நம்ம உலகத்தில் உள்ள கோல் இருக்கு. திடீர்னு வேளாங்கண்ணிக்கு போறது, இல்லை ஐயப்பன் கோயிலுக்கு போறது, இல்லை வந்து நான் வந்து காவடி எடுத்து திருத்தணிக்கு போயிடுவேன் அப்படின்னு தலையில மூட்டையெல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு வெறுங்கால கால்நடையாக போய் மனுஷனாக திரும்பி வருவாங்க.
அடுத்த வருஷம் திரும்பவும் அதை தானே பண்றோம், பண்றாங்க, நம்ம பண்றது இல்லை, திரும்பவும் அதை தானே பண்றாங்க. அப்போ போன வருஷம் நீ போய் என்னத்தை வாங்கிட்டு வந்த? போன வருஷம் ஒரு வேளை போய் உன்னுடைய பாவத்தெல்லாம் நீ தொலைச்சிட்டு வந்ததா இருந்தா இந்த வருஷம் திரும்ப என்னத்துக்கு போகணும்? இப்ப நம்பிக்கை குறைந்து விட்டது, நம்பிக்கை போய்விட்டது, அல்லது அந்த இடத்துல பவர் குறைஞ்சிருச்சா? இவ்வளவு கேள்விகள் இருக்கிறது. வேதாகமம் அதை சொல்லவில்லை. நான் வந்து என்னுடைய முயற்சியினாலே நான் மொட்டை அடிச்சுக்கிட்டாலும், விரலை வெட்டி கொடுத்துக்கிட்டாலும், முடியை வெட்டி கொடுத்துக்கிட்டாலும், தாடி எடுத்து போட்டாலும் நமக்கு ரட்சிப்பு இங்கே கிடைக்கிறது, நம்முடைய முயற்சியினாலே கிடைப்பதல்ல. தேவனுடைய வார்த்தை தான் நம்மை மீட்பிற்கு அழைத்து செல்கிறது என்பது நாம் அறிந்த ஒரு காரியமாக இருக்கிறது. வேதாகமத்திலே நாம் இரண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே பேதுருவானவர் இப்படியாக சொல்கிறார். வளர வளர நமக்கு என்ன வளரணும் என்று ஒரு காரியத்தை அவர் குறிப்பிடுகிறார். இரண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
ஞானத்தோடு
ஞானத்தோடே ஆ வாசிங்க.
ஞானத்தோடு இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோடு பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியையும்.
ரைட். அப்ப ஞானம் வரும் பொழுது, ஞானம் எப்போ பொழுது வருது அப்படின்னா ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது, அறிந்து கொள்ளும் பொழுது ஒரு ஞானம் வருகிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு நமக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஒருவேளை ஒரு மூணு சாவி இருக்கு, மூணு பூட்டுகள் இருக்கு, மூணு பூட்டு இருக்கு, அஞ்சு சாவி கையில இருக்கு. ஒரு ஆள் வந்து சொல்லித்தராரு, இந்த மாதிரியான பூட்டுக்கு இந்த மாதிரி சாவி போடணும் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து அறிவு, அறிந்து கொண்டது. அறிவு இருக்கா அப்படின்னா நம்ம கோபம் வரும். அறிவு இருக்கான்னா தெரிஞ்சுக்கிட்டியா, படித்து கொண்டாயா, புரிஞ்சிருச்சா, இந்த மாதிரியான பூட்டுக்கு இந்த மாதிரி சாவி, ஆமா அறிவு வந்துருச்சு. இப்போ அதை திறக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அந்த சாவியை எடுத்து அந்த பூட்டில் போடுவது ஞானம். When you apply the knowledge, then you get the wisdom. அந்த அறிவை பயன்படுத்தும் பொழுது அந்த ஞானம் வருகிறது. அப்போ வளர்ந்த பொழுது, இப்போ பேதுரு என்ன சொல்கிறார்? வளர்ந்த பொழுது, ஞானம் வந்த பொழுது, ஞானத்தோட என்ன வரணும்? அங்க இச்சை அடக்கம் அங்க உள்ள வரணும். ஞானம் வந்தாலே வளர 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 ஆட்டோமேட்டிக்காக இந்த சுய கட்டுப்பாடு அல்லது இச்சை அடக்கம் அப்படிங்கிறது உள்ளே வர வேண்டியது அவசியம். இதுதான் இன்னைக்கு செய்திக்காக நாம் எடுத்துக்கொண்டது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற பொழுதோ, ஃபுட்பால் மேட்ச் நடக்கும் பொழுதோ, இந்த ஃபைனல் டெஸ்ட் நடக்கும் பொழுதோ, முக்கியமான போட்டிகள் நடக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தயார்படுத்துகிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னதாக, ஆறு மாசத்துக்கு முன்னதாகவே ஒலிம்பிக் இருக்குன்னா, அடுத்த வருஷம் ஒலிம்பிக் இருக்குன்னா இப்பொழுதே ஸ்டார்ட் பண்றாங்க. டெய்லி காலையில ப்ராக்டிஸ் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பிட்ட அந்த நாள் நெருங்க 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 என்ன பண்ணுவாங்கன்னா அதீதமா எல்லா பழக்க வழக்கங்களையும் விட்டு விட்டு முழுமையான ஃபோக்கஸை கொடுக்கிறார்கள். இப்போ வளர வளர அந்த சகல விதமான ஒழுங்கினங்கள், டெலிஃபோன்லாம் எடுத்துட்டு போக முடியாது, ஃபேமிலியை கூட்டிட்டு போக முடியாது, நீங்க வந்து வெளியே போய் ஷாப்பிங் பண்ண முடியாது. இதெல்லாம் அப்புறம் தான், பரீட்சை எக்ஸாமுக்கு அப்புறம் அல்லது ஃபைனல் மேட்சுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லுவார்கள். காரணம் என்னன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் அந்த ப இதுல இருக்க வேண்டும், இந்த ஃபைனல்ல இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்போ அவர் என்ன சொல்றாரு, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமா இருப்பார்கள். ஒரு நாளைக்கு நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க, அதுக்கே இவ்வளவு ஒழுக்கமாக இச்சையடக்கமாக இருக்கிறார்களே, நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மகிட்ட அவர் கேட்கறது என்ன, அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அப்போ எவ்வளவு கட்டுப்பாடுகள் நம்முடைய பயணத்தில் இருக்கணும். நம்முடைய பயணம் மேலான பயணம், பரலோகத்தை நோக்கி போகிற பயணம். அந்த பயணத்திலே என்னென்ன கட்டுப்பாடுகள், அதில் நான் ஒரு நான்கு நான்கு குறிப்புகளை மாத்திரம் நான் இந்த நாளில் உங்கள் முன்னதாய் வைக்கிறேன். முதலாவது நம்முடைய உணர்வுகள், எமோஷன்ஸ், அது ரொம்ப ஃபர்ஸ்ட் பிரதானமாக இருக்கிறதாக என்னுடைய பார்வையில் இருக்கிறது. எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். Ephesians chapter four verse twenty six.
நீங்கள் கோபங்கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள்.
ம்
சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு அஸ்தமிக்கிறதற்கு முன்பா முன்ப முன்னாக உங்கள் எரிச்சல் தணியக்கடவது.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. ஏன் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கொண்டு வர்றாரு? சூரியனுக்கும் கோபத்துக்கும் என்ன அங்க சம்பந்தம் இருக்கு? ஏன் இந்த இடத்துல வந்து சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது அப்படிங்கிறாருன்னா, சூரியன் அஸ்தமிக்கிறது என்னது? The end of the day.
எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ண போறோம்? ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக இந்த நாள் முடிய போகுது. காலையில எழுந்திருந்தேன், நிறைய பேரை நான் பார்த்தேன், எனக்கு பிடிக்காத காரியங்கள் நிறைய நடந்தது, நிறைய எனக்கு கோபம் வந்தது, நிறைய எனக்கு எரிச்சல் வந்தது, எனக்கு வந்து பிடிக்காத காரியங்கள் நிறைய நடந்தது, நான் எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று, நான் சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று. எரிச்சல் நமக்கு உள்ளதாக தாங்க முடியாத ஒரு வேற்றுமை இருதயத்திலே வளர்ந்து கொண்டே வருகிறது. அந்த வேற்றுமையான காரியம் அன்று முழுவதும் நீங்கள் வாழ்ந்து விட்டீர்கள். இப்பொழுது சூரியன் தணிகிறது, நீங்கள் படுக்க போகிறீர்கள். உங்களுடைய உறக்கத்திற்கு முன்பதாக, before your final prayer for the day, நீங்கள் உங்களுடைய எரிச்சல் தனியே கடவுள் தானே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. Close your file, clean up பண்ணுங்க. என்னென்ன நடந்தது ரீகான்சைல் பண்ணுங்க. நான் எதை பேசினேன், யார்கிட்ட பேசினேன், அடடா நான் பரவாயில்ல கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாம், நான் கொஞ்சம் வந்து இதை பேசாமல் தவிர்த்திருக்கலாம், நான் கொஞ்சம் கோபத்தில் இந்த வார்த்தையை நான் விட்டுட்டேன், இதை வந்து நம்ம வந்து செய்தது தவறு, இந்த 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 மாதிரியான ரீகான்சிலேஷனை அந்த இடத்துல நாம் கொண்டு வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. Emotions, control your emotions. அறிவு வளர வளர நமக்கு எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியலை நமக்கு. ஏன்னா நிறைய பழகிட்டோம், நிறைய கற்றுக்கொண்டோம். அறிவு அப்படிங்கிறது மனுஷனுக்கு துவக்கம். ஏதேன் தோட்டத்தில் என்ன நடந்தது? தேவன் சொன்னதை கேட்பதற்கு மனம் இல்லை. தேவன் யார்கிட்ட சொன்னாரு? ஆதாமு கிட்ட சொன்னார், ஏவாள்கிட்ட சொல்லல. ஆதாமு கிட்ட சொன்னார், இதை நீ சாப்பிடக்கூடாது, சாப்பிடுகிற நாளில நீ சாகவே சாவாய் அப்படின்னு ஆதாமு கிட்ட தான் சொன்னார். அப்போ என்ன, ஏவாள் அப்போ உருவாக்கப்படவே இல்லை. இந்த கட்டளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்ன சொல்றாரு, மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை உண்டு பண்ணுவேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதில்லைன்னா எதுக்கு நல்லதில்லை? தனியா இருந்தா தேவனுடைய வார்த்தையை சொன்னதுபடி கீழ்ப்படிய மாட்டான். அப்போ அவனுக்கு ஒரு துணை தேவை. துணை எதுக்கு? தேவனுடைய வார்த்தையை கடைபிடிப்பதற்கு இந்த துணை அவனுக்கு அவசியம். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல இந்த ஆதாம் சொன்ன வார்த்தையை, தேவன் சொன்ன வார்த்தையை ஆதாம் நம்பவில்லை. ஆதாம் சொன்னதை ஏவாள் கீழ்ப்படியவில்லை அல்லது நம்பவில்லை. இப்போ ஏவாள் இடத்துல பிசாசு வந்து கேள்வி கேட்கிறான். கேள்வி கேட்கும் பொழுது இவர்கள் அறிந்து கொள்ள முற்பட்டார்கள். அப்படியா, சாக மாட்டோமா, நாங்க வந்து தேவனிடத்திலிருந்து விலக மாட்டோமா? அறிந்து கொள்ளுகிற ஒரு ஆவல். ஏன்னா அந்த கனி என்னது? நன்மை தீமை அறியத்தக்க கனி. நீ நம்பல, முதல்ல என்னது நம்பல, டிசீவ்டு, ஃபர்ஸ்ட் டிசெப்ஷன் வருது, அதுக்கப்புறம் தான் அங்க கீழ்ப்படியாமை வருது. அப்போ பிசாசு ஒரு காரியத்தை சொல்ற, இல்ல இல்ல நீங்க வந்து சாக மாட்டீங்க அப்படின்னு உடனே இந்த அம்மா எடுத்து சாப்பிட்றாங்க. இதை கொண்டு போய் ஆதாமுக்கிட்டையும் கொண்டு கொடுக்குறாங்க. இப்போ நன்மை தீமை அறியத்தக்க அந்த புத்தி மனுஷனுக்கு வந்து விட்டது. அதனாலதான் நம்முடைய தொடக்கமே என்ன இருக்கு அப்படின்னா, we always tend to ask questions. எல்லாத்துக்கும் கேள்வி, எல்லாத்துக்கும் கேள்வி, தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், இது என்ன, அது என்ன, அது என்ன, அது எப்படி, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். சும்மா இருந்துகிட்டு இருந்தாலும் ஒரு டிங் அப்படின்னு சவுண்டு கேட்டா என்ன வந்துச்சு அதை உடனே பார்க்கணும். அதை பார்க்காதது வரைக்கும் நமக்கு தூக்கம் வராது. என்னமோ யாரோ அனுப்பிட்டாங்க, அனுப்பிட்டு போட்டோம், அப்புறம் பார்த்துட்டு போறோம் என்ன நடக்க போகுது, உடனே ஓடி போய் அதை பார்த்துடணும். அந்த அறிவு தே தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தேடல். இந்த தேடல் வர வர என்ன நடக்குதுன்னா எதிர்பார்ப்பு அங்கு கூடுகிறது. அந்த எதிர்பார்ப்பை நாம் மிஸ் பண்ணுகிறோம். அந்த எதிர்பார்ப்புல நாம் என்ன பண்றோம், நினைத்தது போல நடக்கலை அப்படின்னா ஒரு ஏமாற்றம், எரிச்சல். அதை என்ன சொல்றாரு, டெய்லி அதை க்ளோஸ் பண்ணிருங்க. அன்னன்னைக்கு அந்த எமோஷன்ஸை க்ளோஸ் பண்ணுங்க. ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அதை செய்ய மாட்டேன். தவறுதலா பேசிட்டு இனி அதை செய்ய மாட்டேன். ஏதோ ஒரு கோபத்துல நான் பேசிட்டு இனி அதை வேண்டாம் அப்படின்னு நினைக்க அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க. Try to close that account. அதை தான் அவர் கொண்டு வர்றார். உணர்வுகளை நம்ம கண்ட்ரோல் பண்ண அட்லீஸ்ட் எவ்ரி டே. நம்ம அறியாமல் பேசிட்டோம், அறியாமல் நடந்துட்டோம், அறியாமல் நடந்துருச்சு, எதிர்பார்க்கல. ஆனா சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் தனியே கடவுது. அதாவது ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவனுடைய சமூகத்திலே அதை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிறதை நாம் இந்த இடத்துல கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் ப்ராவர்ப்ஸ் பதினான்கு இருபத்தி ஒன்பது படிக்கலாம். Proverbs fourteen twenty nine. நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தி இனத்தை விளங்க பண்ணுகிறான். கவனிச்சிங்களா? நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமானாய் இருக்கிறான். முற்கோ முற்கோபி உடனே ஷார்ட் டெம்பர், உடனே உடனே பேசி பே கொஞ்சம் உடனே கொஞ்சம் பொறுத்து அமைதியாக இருக்க முடியாது. நமக்கு முற்கோபம் வரும் பொழுது நம்முடைய ஸ்தானத்தை, நம்முடைய குவாலிட்டியை நாம் இழக்கிறவர்களாக இருக்கிறோம். இரண்டாவது குறிப்பு, சுய கட்டுப்பாடு எதுல வேணும் அப்படின்னா நம்முடைய வார்த்தைகளிலே, இன் அவர் டங், நம்முடைய நாவு, நம்முடைய அது ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு காரியமா இருக்கிறது. நாவை நாம் கண்ட்ரோல் பண்ண சுய கட்டுப்பாடு நமக்கு அவசியமா இருக்கிறது. யாக்கோபு ஒன்று பத்தொன்பது இப்படியாய் சொல்லுகிறார், ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். பேசுகிறதற்கு நம்ம என்ன பண்றோம்? முற்படுகிறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? கேட்கிறதற்கு முதல்ல அங்க வர்றது என்னது? கேட்கிறதற்கு தீவிரமாய். நம்ம கேட்கிறதுக்கு தீவிரம் இருக்கான்னா கிடையாது, பேசுறதுக்கு தான் தீவிரம் இருக்கும். யாராவது ஒரு வார்த்தை உங்களுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, ஃபோன் யாராவது உங்களுக்கு பேசுறாங்கன்னா பேசி அந்த சென்டென்ஸை முடிக்கிற வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ண முடியாது. அவங்க இதைத்தான் சொல்ல வர்றாங்க அப்படின்னு முன்னாடியே நம்ம ஆன்சர் பண்ணிடுவோம். கேட்கறதுக்கு காது கொடுக்கறதுக்கு இடம் இப்போ நமக்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய அறிவு வந்துருச்சு. அவன் இதைத்தான் பேச போறான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் முன்னாடியே ஆன்சர் பண்றேன். பாஸ் ஒன்று சொல்ல வர்றாருன்னா அவர் கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் சொல்லி முடிச்சிடுறது. அவர் கேட்கட்டும், அவர் என்ன கேட்க வர்றாரு, பைபிள் அதான் சொல்லுது. கேட்கிறதுக்கு நீங்கள் தீவிரமா இருங்கள், கவனமா இருங்க. தீவிரம்னா கவனமா இருங்க, ரொம்ப பி அட்டென்டிவ். என்ன கேட்க என்ன சொல்லப்படுகிறது காதால நீங்கள் கேட்பதற்கு தீவிரமா இருங்க. அதுக்கப்புறம் பேசுகிறது பொறுமையா இருக்கட்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபம் எப்படி நடக்கும்? ஸ்லோவா வரும். அண்டர்ஸ்டாண்ட். பேசுகிறது என்ன முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்கறது தான், அது யாரும் கேட்கறது கிடையாது. நம்ம விறுவிறுன்னு பார்த்துருவோம், ஆனா அது உள்ள போய் இதுதான் அப்படின்னு சொல்றது இல்லை. நீங்க போய் இந்த கதவை திறங்க அப்படின்னா போற வழியில ஏதாவது ஒரு கதவை திறந்துடுறது. என்னன்னா இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. நான் இந்த கதவை திறக்க சொன்னேன், ரெண்டாவது கதவு. நீங்க போனோன்னு முதல் கதவை தான் திறந்தேன். ஏன்னா ப்ரீ கான்செப்ஷன், நம்ம ஏற்கனவே புரிந்து வைத்திருக்கிற ஒன்றை பேசுகிறது இதுதான் அப்படின்னு நம்ம நினைத்துக் கொள்கிறோம். ஏன்னா கேட்கிறது கிடையாது, காது கொடுத்து கேட்கிறது கிடையாது. இந்த பொறுமை அப்படிங்கிறது ஒருத்தர் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பேசி முடிக்கிற வரைக்கும், கேள்வி கேட்டு முடிக்கிற வரைக்கும், சொல்றது வரைக்கும், எதை பேச வந்தாங்களோ சொல்லி முடிக்கணும், அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்க. அது ரொம்ப கம்மி, ரொம்ப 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 கம்மி. பேசி முடிக்கிறதுக்காக வெயிட் பண்றதே கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. டெலிஃபோன் உரையாடல் பார்த்தீங்கன்னா அது தெரியும். யாக்கோபு தான் சொல்றாரு, கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவீர்கள். ப்ராவர்ப்ஸ்ல நம்ம ரொம்ப அழகா சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். நீதிமொழிகள் பதினெட்டு பதிமூணு பாருங்க. Proverbs eighteen thirteen.
துன்மார்க்கன் வர அவமானம் வரும், அவமானத்தோடே நிந்தை வரும்.
ம் ம் சாரி எயிட்டீன் தேர்ட்டீன் பதிமூன்று.
காரியத்தை கேட்குமுன் உத்தரவு சொல்கிறவனுக்கு அது புத்தி வெட்கமுமாயிருக்கும்.
ஆ கவனிச்சிங்களா? காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு, காது கொடுத்து கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லிடுறது, அதை பண்ணாதீங்க என்று சொல்கிறார். அது புத்தியீனமும் வெட்கமுமா இருக்கும். பல நேரங்கள்ல நம்ம அதை அனுபவிச்சிருப்போம். கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆன்சர் பண்ணும் பொழுது, இல்லை இல்லை நான் அதை கேட்கல, நான் வேற கேட்க வந்தேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அது புத்தியீனமும் அது வெட்கமுமாய் இருக்கும் என்று சொல்கிறார். பத்து முப்பத்தி ரெண்டையும் வாசிக்கலாம். டென் தேர்ட்டி டூ, நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. இப்போ அதை கவனிக்கணும், கொஞ்சம் கவனிச்சு எடுக்கணும். ஸோ முதலாவது நம்முடைய எமோஷன்ஸ், இரண்டாவது நம்முடைய நாவு, நம்முடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். மூன்றாவது தார்மீக தூய்மை, அதாவது மாரல் பியூரிட்டி. மாரல் பியூரிட்டி, தார்மீக தூய்மையை நாம் கவனிக்க வேண்டும். நம்ம இச்சை அடக்கம் அப்படின்னு உடனே முதல்ல நம்ம எடுத்த உடனே பாலியலை தான் நம்ம தொடர்பு படுத்துகிறோம். அது மாத்திரம் அல்ல இச்சை அடக்கம், அது மாத்திரம் அல்ல. இச்சை என்பது ஒரு ஆசை. என்ன ஆசை? நமக்கு வந்து வேலைக்கு போகணும்னு ஆசை, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை, நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசை, நிறைய தூங்கணும்னு ஆசை, எல்லாமே ஆசை தான். இச்சை என்பது ஆசை. ஆசையை அடக்குங்கள், சுய கட்டுப்பாடு, learn to no, say no அப்படின்னு சொல்றார். வேண்டாம், போதும் அப்படின்னு சொல்லுவது கற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பா வந்து நம்முடைய ஓட்டம், ஒரு நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம், சில நேரங்கள்லாம் கேம் விளையாடும் பொழுது ஆஃப் அன் அவர் அப்படின்னு பிளான் பண்ணி விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா அது ஆஃப் அன் ஹவர்ல முடியாது, மூணு மணி நேரம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. எப்படி நம்ம பிளான் பண்ணோம், where we are heading to, அதை நம்ம யோசிக்கிறோமா? அது ஒரு இச்சை அடக்கம். இச்சை அடக்கம் இல்லாமை, சுய கட்டுப்பாடு இல்லாமை, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமை. ஸோ நமக்கு எந்த காரியத்தை செய்தாலும், வேலைக்கு போகிறோமா, இன்னும் எவ்வளோ நாள் வேலை பார்க்க போகிறேன், எவ்வளோ நேரம் வேலை பார்க்க போகிறேன், இது போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் நமக்கு இருக்கிறதா? அங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் எல்லாவற்றிற்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அத்தனைக்கும் ஒரு எல்லையை நாம் ஒரு டெஸ்டினேஷனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை செயல்படுத்துவது நல்லது. அவங்க வீட்டில் அது இருக்கு, அதனால எனக்கு வேணும். அவங்க வீட்டில் எண்பத்தஞ்சு இன்ச்சு இன்ச்சு டிவி வாங்கியிருக்கிறாங்க, நான் எண்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கணும். அவங்க வீட்டில் வந்து கார் இருக்கு, நாங்கள் சைனீஸ் கார் தான் வச்சுருக்கோம். அவங்க வீட்டில் ஜப்பனீஸ் கார் இருக்கு. அவர்களை பார்த்து மற்றவர்களை மற்றவர்களை பார்த்து நாம் செயல்படுவதல்ல. நம்முடைய வீட்டில் நமக்கு என்ன இருக்கிறது அதை கவனிக்க வேண்டும். இரண்டு தீமோத்தேயு மூன்று மூன்றை ஆதாரமாக நான் அதற்கு கொண்டு வருகிறேன். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் அப்படின்னு ஒரு இப்படிப்பட்டவர்களை நீ விலகு, விட்டு விலகு என்று பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிற அந்த ஆலோசனையை அந்த இடத்துல பார்க்கிறோம். அதுல என்ன நடக்கிறது? சுபாவ அன்பு, இணங்காதவர்கள், அவதூறு செய்கிறவர்கள், இச்சை அடக்கம் இல்லாதவர்கள், கொடுமை உள்ளவர்கள், நல்லோரை பகைக்கிறவர்கள், துரோகிகள், துணிகரம் உள்ளவர்கள், இருமாப்பு உள்ளவர்கள், வேத தேவனுடைய பிரியமாயிராமல் சுகபோக பிரியராயிருக்கிறவர்களை நீ விட்டு விலகிரு அப்படிங்கிறார். அப்படின்னா நாம் அதுல இருந்து நம்ம விலகிறணும். நம்ம நம்முடைய மக்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, நம்மிடத்தில் அது இருக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டியது. கடைசியாக ஒரு நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டியதை ஒரு குறிப்பை நான் கொண்டு வருகிறேன். கலாத்தியர் இருபத்தி நான்கு ஐந்து இருபத்தி நான்கு வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு, இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பக்கம், பேஜ் நம்பர் டூ சிக்ஸ்டி.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சையையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
ம் கிறிஸ்துவினுடையவர்கள் என்ன பண்றாங்களா, தங்களுடைய மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள். இப்போ சிலுவைனா நமக்கு என்ன தெரியும்? சிலுவைனா ரெண்டு ஹரிசான்டலா ஒரு கட்டையும் வெர்டிகலா ஒரு கட்டையும் இருக்கு. அதுல வந்து இயேசு கிறிஸ்துவை அடிச்சாங்க, அதுல நமக்காக அவர் மரித்தாரு. போன வாரம் ஒருத்தர் கேட்டார், இயேசு எப்படி மரித்தார் அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் என்ன பதில் சொல்றது? அப்போ சிலுவை சிலுவையில அறைந்திருக்கிறார்களா, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போய் சிலுவையில கொண்டு போய் ஆசை இச்சைன்னு எழுதி சிலுவையில அடிக்கிறோமா அப்படின்னா இல்ல. சிலுவையில என்னெல்லாம் நடந்தது? சிலுவையில தன்னுடைய அவமானம் அங்க இருந்தது, சிலுவையில நிந்திக்கப்பட்டது, அவருடைய சிலுவையில அவருடைய நியாயம் எடுக்கப்பட்டு போனது, அவரை அவமானப்படுத்தினார்கள். அவர் இதுவரைக்கும் மூன்றரை வருட காலமாக சம்பாதித்ததான எல்லாவற்றையும் சிலுவையில கொண்டு போய் வைத்தார்கள். இப்ப தனக்கு அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்குதா? அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் சிலுவையில அறைந்துட்டார்கள். அவருக்கு ஒரு அதிகாரம் இருந்தது, அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்தல. பேதுரு சொல்றாரு, நினைத்திருந்தால் என்ன பண்ணிருக்கலாம், அவர் அங்கிருந்து இயேசு கிறிஸ்து சொன்ன பொழுது நான் லேகியோன் ரெண்டு லேகியோனுக்கு அதிகமா தூதர்களை கொண்டு வந்திருக்கலாமே. பேதுரு என்ன எழுதுறாரு? சிலுவையில தொங்கும் பொழுது கூட, தான் துன்புறுத்தப்பட்ட பொழுது கூட, தான் அவமானப்படுத்தப்பட்ட பொழுது கூட, தான் நிந்திக்கப்பட்ட பொழுது கூட அவர் யாரையும் பயமுறுத்தலை, யாரையுமே பயமுறுத்தலை. நினைச்சிருந்தா நான் யார் தெரியுமா, நான் கொஞ்சம் நான் பழைய ஆளா இருந்தேன்னா எப்படி இருப்பேன் தெரியுமா அப்படின்னா, ஆல்ரெடி பழைய ஆளா தானே இருக்கிறேன். பழைய ஆளா இன்னும் ஞாபகம் உள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னா இன்னமும் நான் பழைய ஆள் உள்ளதான் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து பயமுறுத்தலையாம், நீ யாரை நீ அடிக்கிற தெரியுமா, நான் இப்போ நான் அவரை கூப்பிட்டேன்னா என்ன ஒண்ணு உன்னையெல்லாம் நான் அழிச்சிருவேன் தெரியுமா அப்படின்னு அப்படின்னு பயமுறுத்தலை, அவர் பேசாம இருந்தார். அப்போ கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஆசை இச்சைகளை சிலுவையில அறைந்திருக்கிறார்கள் அப்படின்னா நமக்கு என்று எந்த ஒரு ப்ரையாரிட்டிஸும் அங்கு இல்லை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். சீமேயி தாவீதை பார்த்து அசிங்க அசிங்கமா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறான், தூஷணம் பண்ணுகிறான். அப்ப கூட நிக்கிறவங்க என்ன சொல்றாங்க, எப்படி உங்களை பார்த்து அப்படி இந்த வார்த்தையை அவன் சொல்லலாம், ஊன்னு சொல்லுங்க, இப்ப போய் அவன் தலையை எடுத்துடலாம் அப்படின்னு. அப்போ தாவீது சொல்றாரு, ஒன்றும் பண்ணாத, இப்போ அவன் இந்த மாதிரி பேசுறதுக்கு தேவன் அவனுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறார். அப்போ நமக்கு என்று உள்ள வேல்யூவை சில நேரம் சவால் வரும். அப்போ நாம சிலுவையிலே அதை அறைந்து அறைந்து விடுகிறோம் என்று சொன்னால், என்னுடைய மதிப்பு, என்னுடைய வேல்யூ, எனக்கு வர வேண்டியதை தேவன் தடுத்தார் என்றால் அதை யாரும் நமக்கு கொடுக்க முடியாது. தேவன் எனக்கு கொடுப்பதா இருந்தால் அதை யாரும் தடுக்கவும் முடியாது. ஸோ எனக்கு வர வேண்டியது எனக்கு வரும், நான் இருக்க வேண்டியது பொறுமையா இருக்கணும். அப்போ நம்முடைய இருதயத்தை நாம் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கொள்கிறோம். முதலாவது நம்முடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுகிறோம், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய நாவு, அடுத்தது நம்முடைய தார்மீக தூய்மையை நாம் மெயின்டைன் பண்ணுகிறோம். கடைசியாக நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொள்கிறோம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.